இன்று நாம் பேச போகிறது தங்க முதலீடு பற்றி. தங்கம் விலை சமீப ஆண்டுகளில் வெகுவாக உயர்ந்திருந்தாலும் இன்றைக்கும் தங்கம் சார்ந்த முதலீடுகள் எல்லோர் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றன. இதற்கு வெறும் நுகர்வு அல்லது நம்ம இந்திய நாட்டின் உள்நாட்டு கலாச்சாரம் அல்லது நாம் தங்கத்தை எப்படி நம்முடைய வாழ்வியலில் ஒரு அங்கமாக பார்க்கிறோம் என்பது மட்டும் காரணம் அல்ல. இன்றைக்கு தங்க விலையை பார்க்கும்போது அதில் ஒரு உலக பார்வையை கொண்டு வருவது மிக மிக அவசியம். நுகர்வில் India ஒரு மிக முக்கிய நாடாக இருந்தாலும் நுகர்வை கடந்து இன்று தங்கம் மீண்டும் ஒரு முதலீட்டு கருவியாக உலக அரங்கில் பார்க்கப்படுகிறது. உலகின் பல நாடுகளின் முக்கிய மத்திய வங்கிகள் இதற்கு முன் தங்கம் வாங்கி வந்தாலும் கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக அதிகமாக தங்கம் வாங்கவில்லை. அந்த நிலைமை சமீப ஆண்டுகளில் மாறி வருகிறது. அந்த மாற்றம் தங்கத்திற்கான டிமாண்டில் வெகுவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, தங்க உற்பத்தி இந்த டிமாண்ட் வளரக்கூடிய அளவுக்கு உயரவில்லை. இந்த சூழ்நிலைதான் தங்கம் விலை உயர்வுக்கு மிக முக்கிய காரணம். இதை நாம் இன்று உலக உலக அரங்கில் நடக்கக்கூடிய மற்ற சர்ச்சைகளோடு சேர்த்து பார்க்க வேண்டும், பொருத்தியும் பார்க்க வேண்டும். அமெரிக்க பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளாக நன்றாக வளர்ந்து வந்த ஒரு சூழ்நிலை மாறி இனி வரும் ஆண்டுகளில் அதே அளவு வளர முடியாது என்பது எல்லோரும் ஏற்கக்கூடிய ஒரு கணிப்பு. அப்போ உலக நாடுகளில் இருந்து அமெரிக்காவில் முதலீடு செய்யப்பட்ட பணம், அமெரிக்கா அரசு இஷ்யூ செய்யக்கூடிய அந்த ட்ரெஷரி பாண்ட்ஸ், அதில் செய்து வந்த முதலீடுகள், இவையெல்லாம் அதே போன்று இயங்க முடியாது. அதில் ஒரு சிறிய பங்கு தங்கத்திற்கு மாற்றி அமைக்கப்படலாம். ஸோ அதிலிருந்து ஒரு டிமாண்ட் வருவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றன. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடந்து வரும் வர்த்தக போர் இது புதிதல்ல, அவ்வளவு எளிதில் முடியக்கூடியதும் அல்ல. சீனா தன்னுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி வருவது அமெரிக்கா விரும்பாத ஒன்று. அதுவும் வர்த்தகம் மூலம் அதை செய்து வருகிறது என்ற காரணம் காட்டி அமெரிக்கா சீன வர்த்தகத்தோடு ஒரு மாறுபட்ட நிலையை எடுக்கிறது. அதாவது சீனாலேருந்து வரக்கூடிய எக்ஸ்போ எக்ஸ்போர்ட்ஸை குறைப்பதற்கு அமெரிக்கா எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருகிறது. இதற்கு எதிர்வினையாக சீனா தன்வசம் உள்ள அமெரிக்கன் ட்ரெஷரியை பாண்ட்ஸ் எல்லாம் விற்று அதற்கு பதிலாக தங்கத்தை அதிகமாக வாங்குகிறது. ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீன முதலீடுகள் உபரி பணம் தங்கமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை சமீப ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இனி வரும் ஆண்டுகளில் இந்த ட்ரெண்ட் இன்னும் அதிகரித்து சீனா இன்னும் அதிகமாக தங்க முதலீடுகள் செய்யக்கூட வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்தது இந்த வளைகுடா நாடுகளில் வரக்கூடிய சர்ச்சைகள். எப்பொழுதெல்லாம் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளுக்கு இடையில் போர் மூண்டு அதன் மூலம் நிறைய அச்சங்கள் வருகிறதோ அந்த காலகட்டத்திலும் அந்த போரின் காரணமாக அமெரிக்காவிற்கு வரக்கூடிய பாதிப்புகள் உலக சந்தையை கவலையில் ஆழ்த்தும். அந்த கவலை தங்க முதலீடாக முதலீடாகவும் மாறக்கூடும். ஸோ அந்த கவலை ஏற்படும் போதெல்லாம் தங்கத்தில் முதலீடு செய்வது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்று. அதுவும் இனி வரும் காலங்களில் வரலாம். ஆனால் அதை வந்து ஒரு உறுதியாக சொல்ல முடியாது, அதை ஒரு ப்ராஸ்பெக்டாக சொல்லலாம். இதையெல்லாம் மீறி ரஷ்யா என்ன செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ரஷ்யாவும் தொடர்ந்து தங்கத்தை வாங்கி வருகிறது. அதாவது ரஷ்ய அரசு தொடர்ந்து தங்கத்தை வாங்கி வருகிறது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியும் கடந்த சில ஆண்டுகளாக மறுபடியும் Gold ரிசர்வ்ஸை கூட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ட்ரெண்ட் இன்னும் தொடரும் என்பது போலத்தான் அறிகுறிகள் தெரிகின்றன. இனி வரும் ஆண்டுகளில் மத்திய வங்கிகள் இன்னும் தொடர்ந்து தங்கத்தை வாங்கப் போவது உறுதி. நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய பர்ச்சேசஸை அதிகரிக்கிறாங்க, சப்ளை வரக்கூடியதை விட இன்னும் அதிகமாக வாங்கினால் விலை இன்னும் கிடுகிடுவென உயரும். நுகர்வு ஓரளவு ஒரு பேட்டர்னில் தான் இருக்கும். India, சீனா இது போன்ற வளரும் நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் பலரும் தங்கத்தை வாங்குவார்கள். வாங்காதவர்கள் எல்லாம் இனி வாங்குவார்கள். வாங்க தொடங்கியவர்கள் இன்னும் அதிகமாக வாங்குவார்கள். இது ஒரு நுகர்வு சார்ந்த ஒரு முன்னெடுப்பு. இதுவும் நிச்சயமாக நடக்கும். ஆகவே நுகர்வும் அதிகரிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
ஒரு அசட் கிளாஸ் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, பாண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி ஒரு முதலீட்டு சொத்து வகையாக இருக்கிறதோ அதே போல் கோல்டும் ஒரு சொத்து வகை தான். தங்கத்தை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதுவும் ஒரு மிக முக்கிய சொத்து வகை. இந்த சொத்து வகைகளில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பர்டிகுலர் சொத்து வகை நமக்கு ரொம்ப பிடிக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நமக்கு பங்குகள் ரொம்ப பிடித்தன. அதுக்கு முன்னாடி நமக்கு ரியல் எஸ்டேட் பிடித்தது. அந்த வகையில் பார்க்கும்போது என்னுடைய கணிப்பில் வரும் சில ஆண்டுகளில் தங்கத்தை உலக முதலீட்டாளர்கள் அனைவரும் விரும்பி ஒரு சொத்து வகையாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது எந்த அளவுக்கு டிரான்ஸ்லேட் ஆகுன்றது காலப்போக்கில் தான் தெரியும். ஆனால் நிச்சயமாக அந்த ப்ராஸ்பெக்ட் இருக்குது. ஸோ அந்த ப்ராஸ்பெக்ட் இருக்குன்றதை மனதில் கொண்டு நம்முடைய முதலீடுகளை செய்வது நல்லது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி Gold is a dead asset, அதில் முதலீடு செய்வதில் எந்த பலனும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை பலரும் கொண்டிருந்தோம். அந்த கருத்து மாறிவிட்டது. Gold is not an asset you can ignore. யாராலையுமே அந்த அதை கடந்து போக முடியாத ஒரு இடத்துல தான் நாம் இருக்கோம். அனைவருமே தங்களுடைய முதலீட்டு குவியலில் ஒரு பகுதியை தங்கத்திற்கு ஒதுக்க வேண்டும். அதுவும் மதிப்பு கூடக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை செலக்ட் பண்ணணும். என்னை பொறுத்தவரை ஆபரண தங்கத்தை விட மற்ற வகைகளில் தங்க முதலீடுகளை செய்வது மிக நல்லது. அதில் அரசே இரண்டு வகையான முதலீடுகளை கொடுக்கிறது. அந்த இரண்டு முதலீடுகளையும் நம்ம உபயோகப்படுத்தலாம். அதை தவிர்த்து தனியார் நிறுவனங்களும் தங்க முதலீடுகளில் பல விதமான வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறார்கள். இந்த இடிஎஃப் என்று சொல்லக்கூடியது இருக்கிறது, மைனிங் ஃபண்ட்ஸ் இருக்கின்றன. நமக்கு எது சூட் ஆகுன்றதை பார்த்து அந்த சாய்ஸ் மூலமாக தங்கத்தில் முதலீடு செய்யலாம். இனி வரும் ஆண்டுகள் தங்க முதலீட்டிற்கு மிகவும் முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய மொத்த சொத்தில் ஒரு பகுதியை தங்க முதலீட்டிற்கு ஒதுக்கி அந்த பகுதி குறுகிய காலகட்டத்தில் வளரவில்லை என்றாலும் தொடர்ந்து அதில் முதலீடு செய்து எப்பொழுது அதிலிருந்து லாபம் கிடைக்கிறதோ அதுவரை காத்திருந்து அந்த பலன்களை அடைய வேண்டும். இதுதான் தங்கத்தில் இன்று முதல் முதலீடு செய்து ஜெயிப்பதற்கான வழிமுறை. ஓரிரு ஆண்டுகள் இதில் எந்த விதமான லாபம் வர வராமலும் போகலாம், அல்லது ஓரிரு ஆண்டுகளிலேயே ஒட்டுமொத்த லாபமும் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் எது எப்படி நடந்தாலும் லாபம் கிடைக்கும் வரை காத்திருந்து முதலீடு செய்ய தயாராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு தயார் நிலையில் இருந்து தான் நீங்கள் தங்க முதலீடுகளை துவங்க வேண்டும்.
ஒருவேளை தள்ளி வந்தாலும் நிச்சயமாக அந்த கால அவகாசத்திற்கும் சேர்த்து வைத்து அது நமக்கு லாபத்தை கொடுத்துவிடும். எப்படி ரியல் எஸ்டேட் சில ஆண்டுகளுக்கு எந்த விதமான ரிட்டர்னை கொடுக்காமல் இருந்துவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூன்று ஆண்டுகளில் எல்லா ரிட்டர்னையும் சேர்த்து வச்சு கொடுக்குதோ, எப்படி பங்குச்சந்தையிலும் பல ஆண்டுகள் ஒரே இடத்தில் இருந்த சந்தை இரண்டு மூன்று ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரிக்கிறதோ, அதே போலத்தான் தங்கத்திலும் ஏற்படக்கூடிய லாபம் அமையும். இதை புரிந்து கொண்டு முதலீடு செய்பவர்கள் நிச்சயமாக தங்கத்தில் சிறந்த முதலீட்டாளர்களாக, வெற்றியாளர்களாக வருவார்கள். நீங்களும் வெற்றியாளராக வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் முதலீட்டு களத்தை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் எங்களுடைய பணியை பற்றி சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.